ஒருத்தன் என்ன பண்ணுறான், ஆசையாக ஒரு நாய்க்குட்டி ஒன்று வளர்த்துக்கிட்டு இருந்தான். அவன் வளர்க்குற நாய்க்குட்டியை வந்து அவன் மனைவிக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவள் இப்போ சொல்கிறா, இங்கே பாருங்க, நீங்கள் வளர்க்குற நாய் வந்து எனக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்குது, அந்த நாய் எனக்கு பிடிக்கவே இல்லை, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த நாய் கொண்டு எங்கேயாச்சும் விட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. இவனு வேறு வழி இல்லாமல் அந்த நாய்க்குட்டியை தூக்கிட்டு போய் அவங்க வீட்டிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் கொண்டு அந்த நாய்க்குட்டியை விட்டுட்டு வீட்டுக்கு வரான். அவன் வரும்போதே அவன் பின்னாடியே அப்படியே அந்த நாய் வீட்டுக்கு வந்துடுது. மறுநாள் என்ன பண்ணுறான், அந்த நாய்க்குட்டியை தூக்கிட்டு போய் அவங்க வீட்டிலேருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தள்ளி அந்த நாய்க்குட்டியை விட்டுட்டு வீட்டுக்கு வரான். பின்னாடியே அந்த நாய்க்குட்டியும் வந்துடுது. மறுநாள் என்ன பண்ணுறான், அந்த நாய்க்குட்டியை தூக்கிட்டு போய் அவங்க வீட்டிலேருந்து பக்கத்தில் ஒரு கிராமம் ஒன்று இருந்துச்சு. அந்த கிராமத்தில் அந்த நாய்க்குட்டியை விட்டுட்டு அந்த நாய்க்கு வழி தெரியாத அளவுக்கு வேற ஒரு வழியாக வந்துக்கிட்டு இருந்தான். வேற ஒரு வழியை வந்துக்கிட்டு இருக்கும்போது அவன் மனைவிட்டேருந்து ஃபோன் வருது. அவன் மனைவி ஃபோனில் என்ன தெரியுமா சொன்னா, ஏங்க நீங்கள் வளர்த்த நாய்க்குட்டி வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டா அவன் மனைவி.